காது இரைச்சல் தொடர்ந்து காதிலே இரைச்சல் வரும் பட்சத்தில் அது காது இரைச்சல் என்று சொல்லப்படுகிறது. காதிலே இருக்கக்கூடிய பல நோய்களுக்கு தீர்வு காணப்படும். ஆனாலும் இந்த காது இரைச்சலுக்கு உலகத்திலே மருந்து இல்லை என்று சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்திலே இதற்கு என்ன வழிமுறை என்பதை நீங்கள் இந்த காணொளியிலே தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து ஒருவருக்கு காதிலே இரைச்சல் வரும் பட்சத்தில் காது இரைச்சல் இது 8 விதமான சப்தங்களோடு அவர்கள் காதிலே ரீங்காரமிடும். பொதுவாக வெளியில் உள்ளவர்களுக்கு இவர்கள் காதில் உள்ள சத்தமானது வெளியே கேட்காது, இவனுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் தூங்கும் போதும் அவனை போட்டு பாடாப்படுத்தும். தூங்க விடாத அளவுக்கு மொயின்னு கிரைண்டர் மிக்சி ஓடினா எப்படி நிம்மதியாக தூங்க முடியும்? அதனால் தூங்க முடியாது. ஒரு சில பேர் தற்கொலை கூட பண்ணிக்கொள்ளலாம் என்று முடிவெடுப்பார்கள். பொதுவாக இது எப்படி ஏற்படுகிறது என்று சொன்னால், தியேட்டருக்கு போகிறீங்க, இல்லை ஒரு பெரிய ஸ்பீக்கர் பக்கத்தில் நிற்கிறீங்க, அப்போ அளவுக்கு அதிகமான சப்தம் வரும் பொழுது அது காதுக்குள்ளே போய் அங்கே இருக்கக்கூடிய காக்லியா என்று சொல்லக்கூடிய நரம்புகள் பாதிக்கப்பட்டு தீர்க்க இயலாத இப்பிரச்சனைக்கு ஆளாக்கப்படுகிறது. இதுக்கு என்ன பண்ணாங்க, அந்த காலத்தில் மருத்துவ முறை இல்லாத காலத்தில் ஆப்ரேஷன் பண்ணும்போது ஆரம்ப காலகட்டத்தில் இவனுக்கு இறைச்சலே இல்லாமல் அந்த மூளைக்கு போகிற நரம்பை கட் பண்ணி விட்டுருவாங்க. கட் பண்ணியாச்சுன்னா பெர்மனண்ட் செவுடன் ஆயிடுவான். இப்போ வேறு வெளிச்சத்தமும் கேட்காது, நிம்மதியாக காது கேட்காம இருந்துக்கலாமே ஒழிய எந்த பிரச்சனைக்கு நம்ம ஆப்ரேஷன் பண்ணோமோ அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காது. அப்போ அந்த காது இரைச்சலை மட்டும் தீர்ப்பதற்கு என்ன வழி அப்படின்னா, தற்காலிகமான தீர்வு ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. காது இறையுதா, வெள்ளைப்பூட்டு தொலி இருக்கு பாருங்க, வெங்காய தோல் மாதிரி உரிக்க உரிக்க வரும் இல்லையா, அதில் மேலே இருக்க தோலை மட்டும் எடுங்க. வெள்ளைப்பூட்டு தோலி ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஒரு டம்ளருக்குள்ளே கங்கை போட்டு அதுக்குள்ளே அந்த வெள்ளைப்பூட்டு தொலியை போட்டிங்கன்னா அதுலேருந்து புகை வரும். அதை வந்து காதுக்குள்ளே விடுற மாதிரி இப்படி வச்சுக்கிடணும். அப்போ அந்த வெள்ளைப்பூட்டு புகை காதுக்குள்ளே போகும்போது இந்த இரைச்சல் தற்காலிக தீர்வாக கருதப்படுகிறது. நிலையான தீர்வுக்கு என்ன அப்படின்னா, ஒரு சம்பவமே நடந்தது. அந்த சம்பவத்தை இங்கே உங்களுக்கு கூறவிருக்கிறேன். 2001 திருச்சி தில்லை நகரில் ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு திருமணம் ஆகிவிட்டது, வயது 25. 2 வருஷ காலமாக 2 காதுலையும் கிரைண்டர் மிக்சி ஓடுது. இஎன்டி டாக்டர்லாம் கைவிட்டுட்டாங்க. என்னதான் நடக்கும்னு சொல்லி அங்கே இருக்க ஓலைச்சுவடி பார்க்கக்கூடிய அகத்தியர் மருத்துவ காண்டம் பார்க்கக்கூடிய இடத்துக்கு போயிருக்கிறாங்க. அந்த காண்டத்தில் எடுத்து படிக்கும் பொழுது அந்த பெண்ணினுடைய ஜாதகத்திலே இன்ன இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லி என்னுடைய பெயர் அவங்க ஜாதகத்தில் வந்து அதை ஜெராக்ஸ் மாதிரி எடுத்துக்கிட்டு என்கிட்ட வந்தாங்க. அந்த ஏட்டில் என்ன போட்டிருந்ததுன்னா, ஆலவாய் தேசமா மதுரையின் தெற்கு எல்லை, மேலும் நிருதி மூலை எண்ணைந்து காத தூர எல்லைதனில் அமைந்துள்ள பட்டி கல்லுப்பட்டி, அந்தணர் வாழும் பூமி, அக்ரஹாரம் தெரு, கதிர்நாக்கு சாலை கிழக்க பார்த்த தெரு, இந்த இடத்துல இருக்கக்கூடிய எனது சிஷ்யன், அதாவது அகத்தியருடைய சீடனாக அதில் காட்டப்பட்டிருக்கிறது. முற்பிறவியில் எந்த சீடன், சீடன் நாமம் ரமணியும், தற்போது அவன் ஆசான் வாத்தியார், இடர் விலக உபாசனை உண்டு, ஜோசியம் பார்ப்பாரு, வாகனமுடையோன் வைத்தியம் பார்ப்பாரு. இவனை அட்டமி தினத்தன்றோ அமாவாசை தினத்தன்றோ சென்று பார்க்க உன் அட்டமத்தோன் திசை மாறும் வேளையில் உன் பிணியும் தீரும் வாழ்வும் சிறக்கும் என்று வந்து அவர்கள் என்னை ஒரு 4-5 பேஷண்ட் இதே மாதிரி வந்தாங்க. அதில் ஒரு 4-5 பேருக்கு என்னால் தீர்வு காண முடிஞ்சது, வேறு வேறு வியாதி. ஆனால் அந்த காது இரைச்சலுக்கு அவங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போ நான் என்ன சொன்னேன், அந்த ஏட்லேயே போய் அதுக்கு ஏதாவது மருந்து எழுதியிருக்கோம், போய் பார்த்துட்டு வாங்கன்னு. அவங்க அந்த ஏட்டை போய் பார்த்தாங்க. அதில் சுக்கு, மிளகு, சயந்தலவனம், முத்தக்காசு, கசூர்கல்லி 9 எருக்களை விட்டு இடித்து வஸ்திரகாயம் செய்து 2 பழம் நல்லெண்ணெய் விட்டு காய்ச்சி கர்ணத்தில் விட்டு வர கர்ண நோய் பறக்கும் பாருன்னு எழுதி கொண்டு வந்தாங்க. அதுக்கு எவிடன்ஸ் வச்சுருக்கேன். அதன் அடிப்படையில் பெரிய குளத்தில் ஒரு ஐயாட்ட, வைத்தியர் ஐயாட்ட கொடுத்து அதை செய்ய சொன்னேன் 2001. அந்த எண்ணெயை வாங்கி அப்பயே 2 லிட்டர் எண்ணெய் தயார் பண்ணுறதுக்கு வெறும் 300 ரூபா தான் ஆச்சு செலவு. அதை வாங்கி அவங்க காதில் 2 நாள் தான் விட்டாங்கய்யா. அவங்க இறைச்சல்லாம் ஓடியே போச்சு. இன்றைக்கி அந்த அம்மா விசாகப்பட்டினத்தில் சிறப்பாக இருக்கிறார்கள். அதே மாதிரி இன்னைக்கு மருத்துவ ஜோதிட ரீதியாக பார்த்தோம்னு சொன்னால் என்ன காரணத்தினால இந்த மாதிரி காது பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தோம்னா, காது மடலுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர் செவ்வாய், காதில் உள்ள நரம்புக்கு புதனும் கேதுவும், காதிலே ஏற்படக்கூடிய ஊறலுக்கு குரு பகவான் பொறுப்பேற்கிறார். அதில் குருமின்னு சொல்லக்கூடிய கசடு கழிவு இருக்கு இல்லையா, களிம்பு, அதுக்கு கேது அதிகாரம் எடுக்கிறார். அங்கே உள்ள சின்ன சின்ன சில்லு எலும்புகள் இருக்கும், அதுக்கு ஆதிபத்தியம் செவ்வாய். காது கேட்கக்கூடிய ஒரு தன்மைக்கு சந்திரனையும் அதே மாதிரி புதன் குருவையும் எடுத்துக்கொள்ளலாம். பேசும் திறனுக்கு குரு பகவானை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது அவன் கேட்கக்கூடிய திறன் எவ்வளவு தூரம் கேட்குது அப்படிங்கிறதுக்கு சூரியன் பொறுப்பேற்கிறார். செவிப்பறைக்கு செவ்வாய். அந்த செவி பறைக்குள்ள இருக்க சவ்வு இருக்கு பாருங்க, அதுக்கு குரு கேது சேர்க்கை அல்லது குரு சுக்கிரன் கேது சேர்க்கை இருந்தால் அந்த சவ்வு கிழிஞ்சிரும். இதுக்கு நமது கல்லுப்பட்டி ramani maruthuva jothida மையத்திலே கர்ண சஞ்சீவி தைலம் என்று ஒரு தைலம் இருக்கிறது.
இதில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், ஊமத்தை இலை, எழுத்தாணி பூண்டு, வெள்ளைப்பூண்டு, இந்திரகோபம், இதை வச்சு தான் அந்த தைலம் தயார் பண்ணுறோம். அது ரெண்டு ரெண்டு சொண்டு விட்டு வந்தாலே என்ன இரைச்சல்னாலும் உடனே அரெஸ்ட் ஆகி காது நல்லா திருப்தி ஆயிரும், நிம்மதியாக இருக்கலாம். கர்ணசஞ்சீவி தைலம் தேவைப்படுவோர்கள் மதுரை மாவட்டம் கல்லுப்பட்டி ramani maruthuva jothidam மையம் மற்றும் ஆலோசனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தை அணுகலாம். உங்களுக்கு அலைபேசி எண் இக்காணொலியிலே கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இதை வாங்கி பயன்படுத்தி நல்ல கேட்கும் செவித்திறனையும் எந்த இரைச்சல் இல்லாத வாழ்வையும் வாழுமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளுகிறோம். நன்றி, வணக்கம்.